மருது சகோதரர்களுக்கு சிவகங்கையில் சிலை அமைக்க வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம். ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை இந்திய மண்ணிலிருந்து அகற்ற வேண்டும் என்று போராடி வீர மரணம் அடைந்த மருது சகோதரர்களின் சிலையை சிவகங்கையில் அமைக்க வேண்டும் என சிவகங்கை பகுதி பொதுமக்கள் வலியுறுத்தி வந்த நிலையில் இன்று புதன்கிழமை சிவகங்கை மாவட்ட அரண்மனை வாசல் பகுதியில் தமிழக அரசே மருது சகோதரர்களின் சிலையை சிவகங்கையில் வைக்க வலியுறுத்தி மருது பாண்டியர்களின் சமுதாய அமைப்பினர்கள் ஒன்றிணைந்து மற்றும் திமுக, அதிமுக, பாஜக, தமிழ் வாழ்வுரிமை கட்சியை சார்ந்த பிரமுகர்கள் மற்றும் பல்வேறு அமைப்பைச் சேர்ந்த சுமார் 300க்கும் மேற்பட்டோர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
சுதந்திரத்திற்கு பிறகு அவர்களுக்கு சிலை இல்லை. இந்த விஷயத்தை கையில் எடுத்து இன்று அனைத்து அகமுடைய சமுதாய மக்களும் ஒருங்கிணைந்து இந்த உண்ணாவிரத போராட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு தமிழகத்தினுடைய முதல்வர் செவிசாய்த்து சிவகங்கையில் சிலை வைத்து கொடுத்தார்கள் என்றால் வருகின்ற பாராளுமன்றத்தில் அகமுடைய சமுதாயம் அதற்கு நன்றி கடனை செலுத்தும். தவறும் பட்சம் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து அகமுடைய சமுதாய மக்களும் புறக்கணிப்பார்கள் என்பதை இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க மருதுபுகழ், வளர்க அகமுடைய சமுதாய ஒற்றுமை. நன்றி, வணக்கம். பொன்கர் ரஜினிகாந்த்.